நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது கைகளால் எழுதப்பட்டு கைகளால் தயாரிக்கப்பட்ட விண்வெளி சார்ந்த பாப் அப் புத்தகம். இதை தனது வரையும் திறனால் பாப் அப் புத்தகமாக்கியவர் திருச்சி மாவட்டம் அரசங்குடியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியின் ஓவிய ஆசிரியரான திரு கே. அருணபாலன். வெளிநாட்டு பள்ளிகளில் இந்த பாப் அப் புத்தகம் மிகவும் பிரபலம். விலையும் மிக அதிகம். ஆனால் அறிவையும் புதுமையாக சிந்திக்கும் திறனையும் இந்த பாப் அப் புத்தகம் மாணவர்களிடையே வளர்த்துவிடும் என்றால் அது மிகையல்ல. இப்புத்தகத்தை அதிக விலை கொடுத்து அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க முடியாவிட்டால் என்ன, எனது ஓவிய திறமை இருக்கிறதே என்ற எண்ணத்தில் பாப் அப் புத்தகத்தை உருவாக்க தொடங்கினார் அருணபாலன். அம்முயற்சி வெற்றியடையவே நிறைய பாப் அப் புத்தகங்களை உருவாக்கி அதனை தனது அரசு பள்ளி மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள செய்திருக்கிறார். இதுவரைக்கும் 50க்கும் மேற்பட்ட பாப் அப் புத்தகங்களை உருவாக்கி இருக்கிறார். இவரது லேட்டஸ்ட் படைப்பான இந்த விண்வெளி அறிவியல் பாப் அப் புத்தகத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவரை போல நமக்கு ஒரு ஓவியாசிரியர் கிடைக்காமல் போயிட்டாரே என்று ஏங்கும் அளவுக்கு இருக்கிறது இவரது செயல்பாடுகள். ஓவிய ஆசிரியர் அருணபாலனுக்கு எனது வாழ்த்துக்கள். மறக்காமல் நீங்களும் உங்களது வாழ்த்தை சொல்லிவிட்டு போங்க. இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவரது தொடர்பு எண் கொடுத்திருக்கிறேன். தொடர்பு கொண்டு உங்களது வாழ்த்துக்களையும் சொல்லுங்கள். இந்த காணொளி இன்னும் சற்று நேரத்தில் முடிவடைந்துவிடும். இதே புத்தகத்தை தனது பள்ளி மாணவர்களுக்காக அவர் அதை எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை நீங்கள் பாருங்கள்.
வரைகிற மாதிரியே புக்கு கிரியேட் பண்ணும். உங்களுக்கு பாப்பா புக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அதே வந்து இந்த டாபிக் வந்து ஸ்பேஸ் அண்ட் சயின்ஸ். ஓகேயா? அதே வந்து ஸ்பேஸ் அண்ட் சயின்ஸுன்ற பாப்பா ஆர்ட் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறதுன்ற இந்த புக்கு கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உனக்கு புரிஞ்சிடும். அதை வந்து எப்படி ஸ்டோரியாக எழுதிடணும். எழுதிட்டு ஃபஸ்ட்டு பேஜில் இங்கேருந்து எப்படி விண்வெளியை பார்க்குறோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு ஸ்டேஜாக க்ரியேட் பண்ணுறோம். இதில் வந்து ஆர்ட்டு ப்ளஸ் வந்து க்ரியேட்டிவ் ஒர்க் இதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே வரணும். இது வந்து 45 degree, 90 degree, 180 degree, 360 degree இந்த ஃபார்மேட்டில் க்ரியேட் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஸ்பேஸில் சயின்ஸ் இப்போ இப்போதைக்கு ராக்கெட் என்னென்ன ஸ்டேஜில் இன்னர் பார்ட்ஸ் ராக்கெட்டோட இன்னரில் ஸ்பேஸில் என்னென்ன இருக்குன்றத அப்படியே ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒர்க் பண்ணுறோம். ஓகேயா? ஒரு புக்கை எப்படி வந்து ஆர்டினரியாக நம்ம புக்கை படிக்கிறோம் இல்லையா, அது இல்லாமல் இந்த மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அது. இது வந்து ஸ்பேஸில் போயிட்டு வர சயின்டிஸ்ட்டை நீ மூவ் பண்ணோம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ராக்கெட்டையும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். திருப்பி ரிட்டர்ன் வரும்ல ராக்கெட்டு, அதை அப்படியே பண்ணிருக்கோம். இப்போ இந்த ஸ்பேஸ் ராக்கெட் உள்ளார எப்படி இருக்குன்றத சின்ன மூவிங் எல்லாமே ஒரு நம்ம ஃபுல்லாக பண்ணோம்னா அப்படி போதும். இது வந்து ஒரு பேப்பர் இன்ஜினியரிங் மெத்தட். ஓகேயா? ஒரு பேப்பரை வந்து எப்படி க்ரியேட்டிவாக எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த புக்கு தயார் பண்ணோம். இதை நீங்கள் பேஸ் பண்ணி நம்ம சயின்ஸ் பாட புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த பாட புத்தகத்தையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ரியேட்டிவாக மூவ் பண்ணலாம். ஒவ்வொரு பாடத்துலேயும் உள்ள ஒரு 2 பாடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே க்ரியேட் பண்ணலாம்.
அதை அப்படியே
இது மேலே இருக்க சேட்டலைட் இருக்கு இல்லையா, செயற்கைக்கோள், அது இது அப்படியே மூடினோம்னா இந்த செயற்கைக்கோள் வந்து அப்படியே க்ளோஸ் ஆகிற மாதிரி அப்படியே க்ரியேட் பண்ணிடலாம்.
செயற்கைக்கோள்.
ஓகே, மூடினோம்னா அப்படியே க்ளோஸ் ஆகிடும். இந்த புக்கு ஒவ்வொரு புக்கும் எப்படின்னா அப்படி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், க்ளோஸ் பண்ணும்போது எல்லாமே அப்படியே க்ளோஸ் ஆகி ஒரு சிங்கிள் டிகிரிக்கு மாறிடும். அதுலேருந்து 180, 360. இது வந்து மாஸ்க் இங்கேருந்து அனுப்புனாங்களே ரோபோ போய் மார்ஸில் வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கல, அதை வந்து பேஸ் பண்ணி ஒரு பேஜ் பண்ணியிருக்காங்க.
இது வந்து ஸ்பேஸில் வந்து நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, தெரியுமா தெரியாதா? ஸ்பேஸ் ஸ்டேஷன் தெரியுமா தெரியுமா தெரியாதா? அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் எப்படிலாம் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கேயே தங்கி இருந்திருக்காங்க தெரியுமா? இப்போ கடைசியாக சுனிதா வில்லியம்ஸ் ரிட்டர்ன் வந்தாங்கல்ல, ஒரு 9 மந்த் அங்கே இருந்தாங்க. அந்த ஸ்டேஷனை வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை சின்னதாக அப்படி பண்ணியிருக்கோம். திருப்பி இந்த பூமிக்கு இப்படி ரிட்டர்ன் வந்தாங்க இல்லையா, அது வந்து இந்த ராக்கெட்டில் இப்படி ரிட்டர்ன் பூமிக்கு இப்படி வந்ததை இப்படி சின்னதாக அப்படி பண்ணியிருக்கோம். ஒரு புக்கை வந்து ஒரு சின்ன டாப்பிக்காக நீ டைட்டில் இப்படி எடுத்துட்டு ஏதோ நாள் இப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் அந்த சயின்ஸ் புத்தகம். இதே மாதிரி ஒரு பாட புத்தகத்தையும் இப்படி நீ கிரியேட் பண்ணலாம். இது என்னது? சேட்டலைட். மேலே நிறைய சேட்டலைட் இப்போ சுற்றிட்டு இருக்கு தெரியுமா? அதே மாதிரி குட்டியாக ஒரு சேட்டலைட் ஓட்ட அப்படி காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி நீ நிறையா கிரியேட் பண்ணலாம். நம்ம பாட புத்தகத்தையும் இந்த மாதிரி வந்து நீ சின்ன சின்ன பேஜாக ஒரு 4 பாடத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன புத்தகமாக தயார் பண்ணலாம். குரூப்பாகவும் சேர்ந்து செய்யலாம். அதுக்காக மாடலாக பண்ணிருக்கோம். Thank you.